குடியை நிறுத்தினால் நம்முடைய உடலில் 24 மணி நேரத்திலிருந்து ஒரு வருடம் வரை எப்படி மாற்றங்கள் நடக்கும் தெரியுமா? இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க குடியை விட்டதுக்கு பிறகு உங்கள் உடல் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்றதுன்னு புரியும். குடியை நிறுத்தினால் நம் உடல் எப்படி ஆரோக்கியம் தரும்? இரத்தத்தில் இருக்கும் ஆல்கஹால் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். இதய துடிப்பு, இரத்த அழுத்தம் ஸ்டேபிளாக ஆரம்பிக்கும். உடம்பு ஹைட்ரேஷன் வாங்க ஆரம்பிக்கும். தலைவலி குறைய ஆரம்பிக்கும். 48 மணி நேரத்தில் உடம்பு டிடாக்ஸ் செய்ய துவங்கும். தூக்கம் சற்று நன்றாக துவங்கும். சோர்வு குறையும். வயிற்று எரிச்சல், அமிலத்தன்மை குறையும். ஒரு வாரத்தில் தோல் நிறம் பிரகாசமாகும். வயிற்று பிரச்சனைகள் குறையும். முகத்தில் பிம்பிள், பொலிவு குறைவு போன்றவை சரியாக ஆரம்பிக்கும். பசி உணர்வு சரியாகும். மனநிலை ஸ்டேபிள் ஆகும். சின்ன விஷயத்தில கஷ்டம், கோபம் குறையும். 2 முதல் 4 வாரங்களில் கல்லீரல் புதிய செல்களை உருவாக்க ஆரம்பிக்கும். குடல் செயல்பாடு சீராகும். வயிறு வீக்கம், புளோட்டிங் குறையும். இதய ஆரோக்கியம் மேம்படும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டுக்கு வரும். 30% தூக்க தரம் மேம்படும். ஒரு மாதம் குடிவிடுறவங்க முகம் இளமையாகி காணப்படும். 2 முதல் 3 மாதங்களில் கல்லீரல் 80% வரை டேமேஜ் ஆனாலும் குணமாக ஆரம்பிக்கும். உடல் எடை தானாக குறைய ஆரம்பிக்கும். உடற்பயிற்சி செய்யும் சக்தி அதிகரிக்கும். ஆண்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரோன் வளர்ச்சி, மன VALIMAI அதிகரிக்கும். பெண்களுக்கு ஹார்மோன்ஸ் பேலன்ஸ். 6 மாதங்களில் கல்லீரல் 100% ரிப்பேர் ஆகும். இரத்த அழுத்தம், சர்க்கரை நிலை நன்றாக கட்டுப்படும். இதய நோய்கள் வர வாய்ப்பு 50% குறையும். மூளை கான்சென்ட்ரேஷன் அதிகரிக்கும். ஒரு வருடத்தில் இதய நோய்களின் ஆபத்து 50% குறையும். கல்லீரல் புற்றுநோய் வர வாய்ப்பு 80% குறையும். மூளை நரம்புகள் பழைய நிலையில் திரும்பும். மன நிம்மதி, குடும்ப நிம்மதி, காசு சேமிப்பு மூன்றும் அபாரம். உடலின் ஒவ்வொரு உறுப்பும் உங்களை நன்றி சொல்லும். எல்லாவற்றுக்கும் காரணம் கல்லீரல். குடி உட்கொண்டவுடன் கல்லீரல் ஒரே ஒரு வேலையை செய்யும். ஆல்கஹாலை உடலில் இருந்து வெளியில் தள்ளணும். அப்போ அது கொழுப்பு எரிக்க முடியாது, இரத்தத்தை சுத்தம் செய்ய முடியாது, நச்சுத்தன்மையை கட்டுப்படுத்த முடியாது. அதனால குடிவிட்டவுடன் உடம்பு தானாக ரிப்பேர் ஆக ஆரம்பிக்கும். சுருக்கமாக சொன்னா, குடியை விட்டவுடன் உடல், மனநம், குடும்பம், பணம் இதெல்லாம் ஒரே நேரத்தில் மேம்படும்.
ஒரு மனுஷனை வீழ்த்துறது துன்பம் இல்ல, அவனே வாங்கி கொடுக்கிற பாய்சன் தான். புகை, மது ரெண்டும் சேர்ந்து உங்க உடலையும் உங்க குடும்பத்தையும் மெதுவா நசுக்குது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க கண்கள் திறந்திருக்கும், உங்க மனசு குலுங்கும், உங்க முடிவே மாறிடும். குடிக்காம இருக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா முடியல.
நீங்க நினைச்சாலும் நிறுத்த முடியாம இருக்கிறது உங்க தப்பு கிடையாது. பிரெயினுக்கு 7 செகண்ட்ஸ்ல போய் இதை இல்லாமல் நீ காமாக முடியாதுன்னு சிக்னல் கொடுக்கும். 7 செகண்ட்ஸ்ல போய் இதை இல்லாமல் நீ காமாக முடியாதுன்னு சிக்னல் கொடுக்கும். ஆல்கஹால் பிரெயின் டோபமீனை பூஸ்ட் பண்ணும். குடித்தா தனிமை மறந்துடும்னு ஃபீல் பண்ண வைக்கும். அதனால தானே இனிமேல் வேண்டாம்னு சொன்ன 100வது நாளில கூட ஒரு பஃப், ஒரு பெக் மீண்டும் போய்விடுறது. நீங்க அடிக்ட் இல்ல, உங்க பிரெயின் தான் ட்ராப்ல சிக்கி இருக்கு. ஒரு அடிக்டட் மனிதனுக்கு அவன் வாழ்க்கை மதுவும் புகையும் தான். ஆனா அவனோட குடும்பத்துக்கு அவன்தான் வாழ்க்கை. ஒரு பெண் கணவர் குடித்து வந்தால் அவளோட மனசு உடைஞ்சுதான் தூங்கும். அவள் சொல்ல மாட்டாங்க. ஆனா அவள் மனசுக்குள்ள இப்படி எவ்வளவு நாள்னு அழுதுகிட்டு தான் இருப்பாங்க. குழந்தைகள் அவர்கள் திரும்ப திரும்ப சைலண்ட்லி கேட்பாங்க, அப்பா நலம் தானே? பெற்றோர் சொல்றாங்க, என் பிள்ளைக்கு யாரும் சொல்ல முடியல, அவனை நானே கைய பிடிச்சு கொண்டு போனேன், இப்போ அவன் குடிக்கிறான். இந்த துன்பம் உங்க அடிக்ஷனுக்கு செலுத்துற அவர்கள் கொடுக்கும் சைலண்ட் பெயின். இதயம், ஆல்கஹால் உங்கள் இதய துடிப்பை நிலையற்ற தாக்குகிறது. இரத்த அழுத்தத்தை குறைக்க வேண்டும். மாரடைப்பு வாய்ப்பு 3 முறை அதிகம். நுரையீரல், புகைப்பிடித்தல் ஒரு சிகரெட்டில் 7000 இரசாயனங்கள். நிகோட்டின் பிளஸ் தார் ஐ நுரையீரல் மெதுவாக கருப்பு. மூச்சு விடுவதில் சிரமம், மூச்சு திணறல், நுரையீரல் புற்றுநோய் ஏற்படும். லிவர் உங்க கல்லீரல் டீடாக்ஸ் மெஷின். ஒரு பெக் குடிச்சா 5 மணி நேரம் டீடாக்ஸ். டெய்லி குடிச்சா fatty liver, fibrosis, cirrhosis, failure. Brain nicotine and alcohol பிரெயினை ஸ்லோ ஆக்குது. Memory loss, decision making, depression, anxiety. Kidney, alcohol removes water fast. Dehydration, kidney stones. Stomach acid level high, ulcers, bleeding. உங்க உடல் உங்களோட நண்பன். நீங்க அதை கொல்லுறீங்க. அது அமைதியா ஃபேக்ட் சொல்றது. நிறுத்து, இல்லைன்னா நான் தாங்க மாட்டேன். தமிழ்நாட்டில் ஒரு சிறிய கிராமத்தில் வசித்தான் யோகேஷ். காலை 5 மணிக்கே வேலை, மாலை 7 மணிக்கு வீடு. கடினமா உழைப்பவன். ஆனா ஒரு குறகுடி. அவன் சில சமயம்னு சொல்லுவான், ஆனா தினமும் தான். அவனோட மனைவி மாலா ஒவ்வொரு நாளும் கதவு திறந்து அவனை தூக்கிக்கிட்டு வருவாள். அவள் எத்தனை தடவை அழுதாங்க, நீங்களே கணக்கிட முடியாது. ஒரு நாள் அவனுடைய 6 வயசு மகள் அவனிடம் குவைட்லி கேட்டா, அப்பா, நீ குடிச்சா நீங்க என்னை பிடிக்கிற மாதிரி பேச மாட்டீங்க. அப்பா, நீ என்னை பத்தி ரொம்ப கவலை இல்லையா?
அவன் அந்த ஒரு கேள்வி கேட்டதும் மனசு நொடிச்சு விட்டது. அவன் மகள் அவனை கட்டி பிடிச்சு சொன்னா, அப்பா, நீ குடிக்காத நாள்ல நீ எனக்கு ரொம்ப நல்ல அப்பா. எப்பவும் அப்படியே இருந்தா நல்லா இருக்கும். அந்த இரவில் அவன் குடிக்கல, அடுத்த நாளும் குடிக்கல. அந்த ஒரு சந்தோஷமான கட்டிப்பிடிப்பு அவன் வாழ்க்கைய முழுக்க நிறுத்தி வைச்சது. அவனுக்கு அடிக்ஷன் இருந்தா அது அவனாதானே ஒழிக்கணும். ஒரே காரணம் குடும்பம். அவன் முடிஞ்சா நீங்களும் முடியும். 7 நாட்கள் குயிட் பிளான். நாள் 1 வலுவான முடிவு. மொபைல்ல நோட் செய்து கொள்ளுங்கள். நான் என் குடும்பத்துக்காக நிறுத்துறேன். நாள்ல 2 remove triggers, cigarette cover, lighter, மது கண்ணாடி, அதுக்கான நண்பர்கள் cut. Day 3 replace addiction, smoking replacement, 10 deep breaths, mint, son of cold water, 5 minutes walk, alcohol replacement, lemon soda, tender coconut juice. Day 4 sweat out toxins, 30-minute brisk walk, sweating removes toxins faster. Day 5 tell your family, நான் நிறுத்துறேன், உங்க சப்போர்ட் வேணும். இந்த ஒன்று போதும். Day 6 battle cravings, cravings will come, but only 3 to 5 minutes last. இந்த 5 நிமிஷம் தான் நீங்க ஜெயிக்கணும். டே 7 ரிவார்ட் your self. ஒரு நல்ல புஸ்தகம், ஒரு நல்ல ட்ரெஸ், ஒரு டே அவுட். நீங்க உங்களுக்கே gift. What will happen if you quit 24 hours? Heart attack risk 50% குறையும், பிரீத்திங் நார்மல். ஒரு வாரம் taste, smell improve, lungs clean ஆக ஆரம்பிக்கும். 2 வாரம் பிபி நார்மல். ஒரு மாதம் லிவர் ஹீலிங். 3 மாதங்கள் எனர்ஜி லெவல் 10 டைம்ஸ். ஒரு வருஷம் உங்க ஃபேமிலி பெருமையாக பேசும். அவங்க விட்டுருச்சு, இப்போ உயிரோட இருக்கிறாங்க. நீங்க குடிப்பதை, புகைப்பிடிப்பதை நிறுத்தினீங்கன்னா உங்க ஹெல்த் மட்டும் காக்கிறதல்ல, உங்க குடும்பத்தின் நம்பிக்கை, அன்பு, அவர்களோட ஃபியூச்சர், அதை நீங்கள் காப்பாத்துறீங்க. புகையும் மது வாழ்க்கையை அழிக்கும் முன்பு நீங்க தைரியமா நின்னு விடுங்க. இந்த வீடியோ உங்க வாழ்க்கையை மாத்தி இருந்தா ஒரு லைக் போட்டுடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. யாராவது வீணா போகிற ஒரு உயிரை இது காப்பாத்தலாம். LIKE, SHARE, SUBSCRIBE. உங்க வாழ்க்கை உங்க கட்டுப்பாட்டில் இருக்கணும், நஞ்சு இல்ல.